இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, இதுதான் தவளகிரீஸ்வரர் மலை. இந்த பாருங்க, உச்சியில் தெரியுதுங்களா? ஹலோ மக்களே, நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா செஞ்சி பக்கத்தில் மேல்மலையனூர் கோயில் போக போகிறோம். அதுதான் வந்து இப்போ திண்டிவனம் தாண்டி ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டியிருக்கேன். நம்ம அங்கே போயிட்டு வீடியோ பார்க்கலாம், என்னென்ன எடுக்க முடியுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி மகாலய அமாவாசை, இன்றைக்கி மயான கொள்ளை எல்லாம் இருக்குது. அங்கே போய் பார்க்கலாம், என்ன எப்படி இருக்குன்னு தெரியாது. சும்மா இந்த இடம் நல்லா இருந்ததுன்னு ஒரு இடத்துல நிப்பாட்டி வச்சுருக்கேன்.
நம்ம இப்போது செஞ்சி பக்கத்தில் இருக்கோம். செஞ்சி இங்கேருந்து இரண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது. நம்ம இந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ரைட்டு கட் பண்ணால் மேல்மலையனூர் கோயில் போகிற வழி வரும். அந்த போகிற வழியில் அந்த முனையிலேயே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு யோக முனீஸ்வரர் ஆலயம் ஒன்று இருக்குது. இந்த கோயில் வந்து கொஞ்சம் பழமையான கோவில் தான். பலருக்கு இது குல தெய்வமாக இருக்குது. எல்லோரும் அங்கே வண்டியை நிப்பாட்டிட்டு ஒரு பூஜை போட்டுட்டு போகிறாங்க. நம்மளும் ஒரு வண்டியை நிப்பாட்டிட்டு பூஜை போட்டு கிளம்பிட்டோம். அங்கேருந்தே ஒரு அரை கிலோமீட்டர் போனீங்கன்னா இங்கே ஒரு பழமையான கோயில் இருக்குது பாருங்க. அந்த கோவில், அதுக்கு பின்னாடி ராஜா ராணி கோட்டை தெரியுது, சிதிலம் அடைஞ்சிருக்கு. அது உள்ள ஒரு வாட்டி முடிஞ்சால் போகலாம். இது வந்து ராஜா கோட்டை, பெருசாக இருக்குது பாருங்க. தெளிவாக தெரியுமா தெரில, ஆனால் அந்த கோயில் நல்லா இருந்ததுன்னு ஒரு வீடியோ எடுத்தேன். நம்ம இங்கேருந்து இன்னும் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் இருக்குது. பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் போனால் வளத்தின்ற ஒரு ஊர் வராங்க. அந்த ஊரில் வந்து வண்டியை நிப்பாட்டின்னு எனக்கு பசிச்சுதுன்னு போய் சாப்பிட போனேன். இது வந்து ஒரு பழமையான ஒரு ஹோட்டல் தான், நல்லா இருந்தது. வீடு முறையில் தான் உணவு பரிமாறினாங்க. ஹோட்டல் பழசு தான், ஆனால் உணவு ரொம்ப நல்லா இருந்தது. அங்கே சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். கணபதி விலாஸ்ன்னு பேர், கணபதி மெஸ். ஆ இதுதான் வளத்தின்ற ஊர். இந்த வளத்திலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போனால் மேல்மலையனூர் வரும். இந்த நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த பனைமரம் வந்தால் நம்ம அந்த கோயில்கிட்ட வந்துட்டோம்னு அர்த்தம். இது நல்லாயிருக்கும் இந்த வழியெலாம். ஒரு காலத்தில் இன்னும் ரொம்ப நல்லா இருந்தது, இப்போ கொஞ்சம் மாறிடுச்சு எல்லாமே. என்ன நிறைய வண்டிங்க வந்துக்கினே இருக்குது, ஏகப்பட்ட வண்டிங்க போகுது. நம்ம மலையனூர் கோயில் வந்து விட்டோம். வண்டியை பைக்கை போய் பார்க் பண்ணிட்டேன். கரெக்டாக நம்ம நான் கூடுவஞ்சர்லேருந்து வந்தேன். அங்கேருந்து இங்கே நூற்றி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருதுங்க. இதுக்கு வந்து மூணு வழி வருதுங்க. அந்த மூணு வழி எப்படின்னு நான் அப்புறமா சொல்கிறேன் கடைசியாக.
அந்த மூணு வழி எதுனா, நம்ம கூடுவாஞ்சேரியிலேருந்து செங்கல்பட்டு தானு புக்குத்துறை வரும். புக்குத்துறையில் ரைட்டு கட் பண்ணால் உத்திரமேரூர், வந்தவாசி, சேத்பட் வழியாக மேல்மலையனூர் வரலாம். இல்லை மேல்மருவத்தூர் வழியாக வந்தவாசி போயும் மலையனூர் வரலாம். இல்லைன்னா திண்டிவனம் செஞ்சி அந்த வழியாக வரலாம். திண்டிவனம் செஞ்சி வழியை வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அதிகம், நூற்றி முப்பத்தஞ்சு வருது. இன்னொரு வழின்னு வந்தால் நூற்றி இருபத்தி ஏழு கிலோமீட்டருங்க. நான் சொல்கிறது கூடுவாஞ்சேரியிலேருந்து, ஓகேங்களா. நம்ம இப்போ கோவில் பக்கத்தில் வந்துட்டோம். இந்த கோவிலுக்கு நீங்கள் எப்போ வந்தாலும் அங்காளம்மன் மூலவரை மட்டும் பார்க்காம பக்கத்தில் பெரிய அம்மன் ஒரு அம்மன் இருக்காங்க. அதாவது காலை நீட்டி படுத்துன்னு இருப்பாங்க. அது ஒரு கதை இருக்குது. அந்த கதை எதுன்னு எனக்கு தெ தெரியல, நான் விசாரித்து சொல்கிறேன் உங்களுக்கு. இதை பாருங்கள், இதான் பெரிய அம்மன். இந்த அம்மனை பார்த்துட்டு உள்ளே போங்க. இதுக்கு வந்து தனி லைனு, தனி க்யூ, இதை மிஸ் பண்ணாதீங்க. நானும் நிறைய வாட்டி இது எங்கே இருக்குன்னு தெரியாமல் நான் இவங்களை பார்க்காம போயிட்டேன். இந்த வாட்டி பார்க்கணுன்னே கண்டிப்பாக வந்தேன். கூட்டம் நிறைய தாங்க இருந்தது. ஏன்னா மா மாசி மாதம் மயான கொள்ளை காலையில் முடிஞ்சிடுச்சாங்க பத்தரை மணிக்கே. அதுக்கப்புறமா இருந்த கூட்டம் தான் இருக்குது. நான் என்னால் வீடியோ எடுக்க முடியுமா தெரியல. அங்கே நிறைய பேர் புடவை சாத்துறாங்க அம்மா அம்மனுக்கு. அந்த பெரியாயி அம்மனுக்கு புடவை சாத்துறாங்க. நம்ம சாமியை பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். நிறைய பேர் மந்திரிக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. அதெல்லாம் நல்லது தான், நம்ம வந்து கெட்டதுன்னு நினைக்கிறேன். நான் கூட வேப்பிலையால் கொஞ்சம் என்ன நான் மந்திரிச்சுக்கினேன். வேப்பிலையால் மந்திரிக்கிறது உடம்புக்கு நல்லதுங்க. நிறைய பேர் வந்து அந்த மூட நம்பிக்கையை சொல்லி நம்மளை வந்து குழப்புவாங்க. கிடையாதுங்க. வேப்பிலையை வந்து நம்மளுடைய உடம்புல இருக்க வாதத்தை குறைக்கிற ஆற்றல் வேப்பிலைக்கு உண்டு. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சி தான். வாதம்னா என்னென்னா, ஒரு சிலர் நம்ம தன்னை அறியாமையே பேசிக்கினே இருப்பாங்க. இதை பாருங்க, இதான் பெரியாயி அம்மன் பேசுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தெரியும், தொண தொணன்னு பேசுவாங்க. இதெல்லாம் வாதம் அதிகமான வரக்கூடிய பிரச்சனை. இதை குறைக்கிறதுக்கு தான் அந்த காலத்தில் வேப்பிலை அடிப்பாங்க. எல்லாமே அறிவு பூர்வமான விஷயம். அதனால் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மூட நம்பிக்கைன்னு ஒதுக்காதீங்க.
நம்ம கோயில் உள்ளே வந்துட்டோம். கோயில் உள்ளே வரும்போது அம்மன் வந்து உற்சவ அம்மன் இருக்காங்க. அவங்களுக்கு தேங்காய் பழம் இதெல்லாம் உடச்சி நம்ம அர்ச்சனை பண்ணிவிட்டு உள்ளே போகலாம். நான் அர்ச்சனை பண்ண சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு உள்ளே போயிட்டேன். ஆனால் கூட்டம் பயங்கரமான கூட்டம் தாங்க. சாமி பார்க்கறதுக்கு மூணு ஹவர் நாலு ஹவர் மேலே ஆகுதுன்னு சொன்னாங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. சரி உள்ளே போகலாம், ஏன்னா நான் வீட்டுக்கு போகணும், திருப்பி ஒரு நூற்றி முப்பது கிலோமீட்டர் ஓட்டணும். சரி நூறுரூபா டிக்கெட்டு க்யூ இருந்தது. சரி நூறுரூபா டிக்கெட் வாங்கிட்டேன். இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, முன்ன இது கிடையாது இது மாதிரி. சரின்னு நூறுரூபா க்யூவில் போயிட்டோம். இந்த ரைட் சைடு போகுது பாருங்க, அதுதான் நூறுரூபா க்யூ. இதில் வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகுது சாமி பார்க்குறதுங்க. இந்த நியூ நூறுரூபா க்யூவில் போனால் என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட்னா, கோயில் உள்ள நுழையும் போது துவார பாலர்கள் சிலையெல்லாம் அழகாக இருக்குங்க. அந்த சிலையை பார்க்க முடியலங்க. இப்போ நீங்கள் சந்தில் இப்போ நான் ஒரு சின்னதாக வீடியோ எடுத்திருக்கேன். இதை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த சாமி சிலை. அதெல்லாம் நம்ம பார்க்காமே நேராக போகிற மாதிரி இருக்குங்க. அதனால் ஃப்ரீ லைனில் போனாவே நல்லா இருக்குது. நூறுரூபா க்யூ போனால் டைரெக்டாக எதுவுமே பார்க்க முடியல, நேராக சைடில் விட்டுறாங்க, பார்த்துட்டு வெளியே வர மாதிரி இருக்குது. அந்த ரெண்டு துவார பாலர்கள், இன்னொன்று ரெட்டு கலரில் ஒரு சிலை இருக்குங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் நம்ம பார்க்க முடியல. கம்பீரமான சிலைங்க அது. அதை வந்து மிஸ் பண்ணிட்டோம். அதனால் நீங்கள் போனீங்கன்னா லைனில் நின்று பார்த்துட்டு வாங்க. அங்கே கோயில் உள்ள ஒரு செவுத்துலங்க என்னென்னமோ எழுதி கிறுக்கி வச்சுருக்காங்க. குணமாகணும், கல்யாணம் ஆகணும், இதெல்லாம் சாமி வந்து படித்தாங்க பார்க்க போகுது. நம்ம கோவிலை நம்ம தாங்க சுத்தமாக வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு தவறான ஒரு பழக்கங்க. செவுத்து ஃபுல்லாக எழுதி வச்சுருக்காங்க பேனாலை. ஒருத்தர் எழுதுகிறோம், அதை பார்த்து எல்லாரும் எழுதுறாங்க. இது மாதிரி தான் நம்ம தப்பு பண்ணுறோம். இதெல்லாம் வந்து மனசால நீங்கள் சாமி கிட்ட தான் வேண்டணுமே தவிர செவுத்துல எழுதுங்கண்ணா எழுதலாமாங்க, அது தப்பு. அது கோயிலை வந்து நம்ம பாதுகாத்துக்கணும். இது மாதிரி பண்ணக்கூடாது. நாங்கள் சாமி பார்த்துட்டு வந்துட்டோங்க வெளியே.
இங்கே எல்லோரும் நேர்த்திக்கடன் செலுத்துகிறாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், பிரமிப்பாக. இங்கே பாருங்கள் சாமி, இது மாதிரி நிறைய அங்கே எங்கே பார்த்தாலும் இது மாதிரி வேண்டுதல் பண்ணிட்டு குடும்ப குடும்பமாக வந்துட்டுருக்காங்க. ஆனால் நல்லா நல்லா இருந்தது. இந்த இன்னொரு விஷயங்க, இந்த கோயிலில் வந்து எங்கே பார்த்தாலும் கருவாட்டு கடை இருக்குது. நிறைய கருவாட்டு கடை இருக்குதுங்க. கருவாடு ஒரு கோயிலை விற்று நான் இங்கே தாங்க பார்க்குறேன் கருவாடுங்க. ஏன்னா எல்லாமே இந்த கூழ் ஊற்றி கருவாடு சமைப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய கருவாடு கடைங்க இருக்குது. அது மாதிரி பாத்திர கடைங்களும் நிறைய இருக்குங்க. நீங்கள் வந்து சமைச்சு அங்கே போனீங்கன்னா சமைச்சு சாப்பிட்றதுக்கு பாத்திரம்லாம் வாடகை தராங்க. பாருங்கள், இதெல்லாம் கருவாட்டு கடைங்க. அது மாதிரி சமைச்சு சாப்பிட்டுட்டு வரலாம் பொழுது. கடைங்க மானாவாரியாக வந்துடுச்சுங்க. ஏகப்பட்ட கடைங்க இருக்குதுங்க. முன்னெல்லாம் இந்த அளவுக்கு கடை கிடையாதுங்க. ஆனால் இப்போ நிறைய கடைங்க. நான் வந்து அப்புறமா வண்டி எடுத்துன்னு கிளம்பிட்டேன். வர வழியில் அங்கே ஒரு முனீஸ்வரர் ஆலயம், நிறைய முனீஸ்வரர் ஆலயம் இருக்குங்க அந்த ஏரியாவில். இப்போ நம்ம கிளம்பிட்டோம், சென்னைக்கு போகிறோம். வந்தவாசி உத்திரமேரூர் வழியாக தாங்க கூடுவாஞ்சேரி போக போகிறேன். போகிற வழியில் வந்தவாசியில் நான் நிற்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தவளகிரீஸ்வரர் மலை. இந்த மலை வந்து மிக உயரத்தில் இருக்குங்க. அந்த கோயில் கூட தெரியுது பாருங்கள். ஜூம் பண்ணி பார்த்தேன், கோயில் தெரியுது. என்றைக்காவது போனால் அது ஒரு வீடியோ எடுத்து போகிறேன். நம்ம அங்கேருந்து இப்போ கிளம்புறோம். இது ஒரு பயங்கர ஃபேமஸான கோயிலுங்க. நிறைய யூடியூப் சேனல்லேயே வந்திருக்கு. போகிற வழியில் நிறைய இடத்துல பாய் விற்கிறாங்க. உங்களுக்கு என்ன பாய் தேவைப்பட்டா இங்கே வாங்கின்னு போங்க.
எனக்கு ஒரு கயிறு மட்டும் கொடுங்க, நான் கட்டிக்கிறேன்.
சூப்பராக இருக்குது. நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வாட்டி நான் வருவேன்.
நன்றி, வணக்கம்.
எல்லாம் போய் வீடியோவில் போட்டோன்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர் வருவாங்க உங்கள் கடைக்கு, கவலைப்படாதீங்க. இதெல்லாம் இது பந்தி பாயா? அது
ஆ, இது பஞ்சு பாய், இது பெட்டு பாய்.
பெட்டு பாய் வேஸ்ட்டு, எனக்கு புரியல அது. இதெல்லாம் எவ்வளோ ரேட்டு?
நூறுரூபா தான் ஒன்று.
ஓ ஓகே, எனக்கு கயிறு மட்டும் கொடுங்க.